அகிதலால் தோன்றலின் தோன்றாமை நன்று. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர், நாட்டுக்காக உழைத்தவர். நாம் இவர் படம் போட்ட ரூபாய் நோட்டுக்காக உழைக்கிறோம். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, இவர் பேரில் இஸ் வருகிறது, கவனித்தீர்களா? அதுபோன்று மகாகவி காளிதாஸ், இவர் காளிதேவியின் அருள் பெற்றவர். கவிஞர் சகுந்தலை என்ற நாடகத்தை எழுதியவர். இவர் பெயரில் இஸ் வருகிறது, காளிதாஸ். குற்றால ஈஸ்வரன் நீச்சல் போட்டியில் பதக்கம் வென்றவர். இவர் பெயரிலும் இஸ் வருகிறது. மல்லேஸ்வரி தடகள போட்டியில் பதக்கம் வென்றவர். இவர் பெயரிலும் இஸ் வருகிறது. தாமஸ் ஆல்வா எடிசன், இவர் கரண்ட், பல்பு, பேசும் சினிமாவை கண்டுபிடித்தவர். இவர் பெயரிலும் இஸ் வருகிறது. ஜேம்ஸ் what நீராவிக்கு உந்தும் சக்தி இருக்கிறது என்று கண்டுபிடித்தவர். இவர் பெயரிலும் இஸ் வருகிறது. கொலம்பஸ், இவர் அமெரிக்காவை கண்டுபிடித்தவர். இவர் பெயரிலும் இஸ் வருகிறது. சார்லஸ் பாபேஜ், இவர் கணினியை கண்டுபிடித்தவர். இவர் பெயரிலும் இஸ் வருகிறது. பிக்காசோ உலக ஓவியர். இவர் பெயரில் இஸ் வருகிறது. இவர்கள் நாட்டுக்காக உழைத்தவர்கள். இவர்கள் கண்டுபிடித்ததை நாட்டுக்காக அர்ப்பணித்தனர். இதற்கு தியாக மனப்பான்மை வேணும். அது எல்லோருக்கும் வராது. அதுபோல நம் பள்ளிக்கு ஒரு இஸ் கிடைத்திருக்கிறது. அவர்தான் ராம்தாஸ் என்ற இஸ் வருகிறது. அவர்தான் ராம்தாஸ். இவர் பெயரிலும் இஸ் வருகிறது.
கை தட்டலாம்.
சாதனைக்காரர்களாக இருக்கிறார்கள். இவர் மட்டும் நம் பள்ளிக்கு வரவில்லை என்றால் பள்ளி முன்னால் இருக்காது ஒரு போர்டு, அதிலே இருக்காது ஆதித்தனார் தொடக்கப்பள்ளி என்ற ஒரு மேடு. இப்பொழுது ஆயிருக்கும் ஒரு காடு, அதிலே மேய்ந்து கொண்டிருக்கும் ஆடு மாடு. இவர் கையிலே எடுத்து படைத்து விட்டார் புதிய பொலிவுடன் ஒரு ரெக்கார்டு. இவர் பணி சிறக்க நாம் எல்லோரும் இறைவனை பிரார்த்திப்போம். இதுவரை என் பேச்சை கேட்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.